ஆல்ரெடி இல்லை மேம், நான் ரிலேஷன்ஷிப்லேயும் இருக்கேன், என் ஒய்ஃப்க்கு வந்துட்டு தெரியாமல் தான் இருக்கேன், அது என்ன ஆகும்னு தெரியல, பயத்தில் வந்தவங்களும் இருக்காங்க சார்.
ஓ! கல்யாணம் ஆனவங்க இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களும் வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க. அப்போ தான் சொல்ல சார், இந்த மாதிரி உறவெல்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க. இல்லைங்க நான் இவங்கெல்லாம் போயிட்டு ஒரு ஒரு அந்த ஒரு மருத்துவ செலவு செலவழிக்கணுங்கிற ஒரு நேரம் வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக ஒரு குழந்தைக்காக போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு போயிடுறாங்க. அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் அந்த கிரகத்தை தூண்டுது, கோச்சார கிரகங்கள் தூண்டும் போது இந்த மாதிரி நிலைகள் வருது. அவசரப்பட்டு ஒரு வேலையை போய் வேகமாக செஞ்சுருவாங்க. செஞ்சுட்டு ஐயோ நான் ஏன் செஞ்சேன் அப்படிலாம் புலம்பக்கூடிய ஆட்கள்லாம் பார்க்குறோம்ல, அவங்களுக்குலாம் வந்து இந்த மனோகரகன்ற சொல்லக்கூடிய சந்திரன் வீக்காக இருக்கும். பணம்ன்ற சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்க்கும்போது சுக்கிரனா பார்க்குறோம், சரிங்களா? அது வந்துட்டு இதே கடனாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு செவ்வாயாக இருக்கும்.
ம்.
sevvai வந்துட்டு sevvai தான் ஒருத்தங்களுக்கு வந்து கடனாளி ஆக்குறதே வந்து sevvai தான். சுக்கிரன் சந்திரன் எங்கெல்லாம் ஒன்றா இணைவாக இருக்கோ, குரு சுக்கிரன் சந்திரன் எல்லாம் ஒன்றா இணைவாக இருந்துச்சுன்னா இவங்களுக்கு அந்த கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்க முடியும். இதெல்லாம் நல்லபடியாக வாழ்ந்திருப்பாங்க. அந்த டைமில் வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியட்ல பிரச்சனை வரணும்னு இருக்கும்.
ம்.
ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் பெரிய பிரச்சனையே வந்துட்டு பிரிஞ்சு போகிற அளவுக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். அதை கடந்துட்டாங்கன்னா அட்லீஸ்ட் அந்த லைஃபே வாழ்ந்திருக்கலாம். இவங்க இந்த டைமில் போய் என்ன பண்ணுவாங்க?
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அக்ஷயா திருஞான சம்பந்தம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, காதல் மற்றும் குடும்ப ஜோதிடரான ராஜநாடி ஈஸ்வரி தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மேம். லாஸ்ட் வீடியோவே நம்ம பேசியிருந்தோம். நிறைய ரெஸ்பான்ஸ் எங்களுக்குமே வந்துருந்துச்சு. உங்களுக்கு எப்படி மேம் இருந்துச்சு?
நிச்சயமா மேம், நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்தது. மக்கள் வந்து நிறைய பேர் வந்து கேட்டு அவங்களுடைய ஜாதக டவுட்லாம் கேட்டுட்டாங்க. இந்த நேரத்தில் என்னோட குரு காப்பா சாருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம நேயர்களுக்கும் வணக்கம் மேம்.
மேம் லாஸ்ட் வீடியோல நீங்க சொல்லும் போதே சொல்லியிருந்தீங்க, ஜாதகத்தை வச்சே நான் எல்லாத்தையுமே சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு. இப்போ சில பேருக்கு வந்து ரெண்டு கல்யாணம் ஆயிருக்கும், அதுவும் இல்லாம மூணாவது கல்யாணம் ஆகும், இல்ல சிலருக்கு நாலு கல்யாணம்லாம் ஆகும்ல மேம். இது எல்லாத்தையுமே கூட ஜாதகத்தை வச்சு முன்கூட்டியே கணிச்சிடலாமா?
அதான் மேம், இப்போ குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது பிரச்சனைகள் வருதுன்ற மாதிரி அமைப்பு இருக்கு இல்லைங்களா? ஒரு பெண் ஜாதகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு sevvai வந்துட்டு வக்ரம், விளிம்பு, பரிவர்த்தனை நம்ம பார்த்துருக்கோம், ஆல்ரெடி போன டைம் பேசியிருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி கிரக அமைப்புகளில் இவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் டேமேஜாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இல்வாழ்க்கையில் அவங்களுக்கு நல்ல கணவர்ன்ற கூட வாழ்க்கக்கூடிய தன்மையில் பிரச்சனைகள் இருக்குது. இப்போ ஒரு வாட்டி பிரச்சனை ஆகுதுங்க, இந்த டைமில் கோச்சார கிரகங்கள் தூண்டும் போது என்ன ஆகுது, இவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் எரர் ஆகுது. இல்லைங்க இது வந்துட்டு எனக்கு செட்டே ஆகாது, அவர் கூட ரிலேஷன்ஷிப் நல்லா இல்லை, இவங்களாம் நல்லபடியாக வாழ்ந்திருப்பாங்க. அந்த டைமில் வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியட்ல பிரச்சனை வரணும்னு இருக்கும். ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் பெரிய பிரச்சனையே வந்துட்டு பிரிஞ்சு போகிற அளவுக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். அதை கடந்துட்டாங்கன்னா அட்லீஸ்ட் அந்த லைஃபே வாழ்ந்துருக்கலாம். இவங்க இந்த டைமில் போய் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய ஜெனட்டிக்கான விஷயங்கள்னு பார்க்கும் மற்ற கிரகங்களும் சேர்ந்து தூண்டும் போது உங்களுக்கு என்ன ஆகுது, ஒரு லைஃப்பில் வந்து வெளில வராங்க. அப்போ இந்த லைஃப் திருப்தி இல்லைன்னும் போது அடுத்த லைஃப்புமே என்ன ஆகும்னா இது கிட்டத்தட்ட இதே மாதிரியான சேமான விஷயங்கள் தான் வரும். இந்த முதல் வாழ்க்கைக்கும் ரெண்டாவது வாழ்க்கைக்கும் பெருசாக வித்தியாசங்கள் இருக்க போகிறது இல்லை. அப்போ என்ன ஆகுது, இந்த வாழ்க்கையும் ஏதோ எதிர்பார்ப்போட போகக்கூடாது. இப்போ என்ன பண்ணாங்க, எதிர்பார்ப்போட போகிறாங்க, அந்த லை லைஃப்பில் போய் மாட்டிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அந்த அதையும் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் அடுத்த லைஃப்க்கு தேடுறாங்க. அப்போ ஒரு நிறைவுன்றது இருக்கு இல்லையா, அந்த நிறைவடையாத சூழ்நிலையை வந்துட்டு உங்களுடைய மனம்ன்றது கொடுக்கறது இல்லை. உங்களுக்கு வந்து சந்திரன் வீக்காக இருக்கும். அதே மாதிரிட்டு இவங்களோட ச பெண் ஜாதகமாக இருந்தால் sevvai பிரச்சனையாக இருக்கும்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஒரு நிறைவு அப்படிங்கும்போது இந்த சுக்கிரனுமே ஒரு திருப்தி இல்லாத நிலையை கொடுக்குறது. ஒரு கணவன் மனைவி உறவு அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்த இடத்துல அவங்களுக்கு அதுக்கான ஃபுல்ஃபில்ட் ஆகாமல் இருக்கக்கூடிய நிலைகளை கொடுக்குறது. இது எல்லாமே வந்துட்டு டிஸ்டர்பாக இருக்கும்மா. அப்போ ஒரு இடத்துல பிரச்சனைங்கும் போது அது அடுத்தடுத்து வேறு வேறு விதமான நம்ம ஒரு வார்த்தைகள் சொல்கிறோம், ஒரு அதே ஒரே மீனிங் தான். எடுத்துகிட்டு வா எடுத்துட்டு வா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வார்த்தைகள் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி மாறுமே தவிர்த்து இது ஒன்றும் இது இதை மாற்ற முடியாது, அதோட மீனிங்கை மாற்ற முடியாது. அந்த மாதிரி தான்
இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா மேம், இப்போ ஒரு பெண்ணுக்கோ இல்லை ஒரு ஆணுக்கோ மூணாவது தாரம் இல்லை நாலாவது தாரம் தான் நிலைக்கும் அப்படின்னா, டைரக்டா நம்ம அந்த ஒரு ஆளைய தேடி கல்யாணம் பண்றதுக்கான ஏதாவது ஃபெசிலிட்டிஸ் இருக்கா?
மேம். இப்போ ஒரே ஒரு ஜாதகத்தில் இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு இவங்களுக்கு ரெண்டு கல்யாணம் மூணு கல்யாணம் பண்ணவங்களுக்கு ஒரு கிரக அமைப்பு இருக்குது. அதே வந்து ஒரு கல்யாணம் பண்ணவங்களுடைய நிலையும் ஒரே இருக்குது. அது என்னென்னா அவங்க திருப்தி அடைகிறது இல்லை. இந்த டைமில் வந்துட்டு அவங்களுடைய கால சூழ்நிலைகள்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல பிரச்சனை வரணும்னு இருக்குது. சுக்கிரன் ராகு ஒரு பையனோட ஜாதகத்தில் இருக்குது. மனைவி கூட பிரச்சனை வந்து சண்டை வந்து வெளியில் போகணும். அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுறாங்க, டிவோர்ஸ்க்கு போகக்கூடிய கூடிய சூரியனோ மற்ற கிரகங்கள் தூண்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க டிவோர்ஸ் பண்ணணுன்றப்ப டைம் இருக்குது. ஆனால் ஒரு அதே அமைப்பில் இன்னொரு ஜாதகத்தை இருக்கிறோம். அந்த பையன் என்ன பண்ணுறான், வெளியூரில் இருக்கான், கவர்மெண்ட் செக்டரில் ஏதோ ஒரு வகையில் பெரிய போஸ்டிங்கில் இருக்கான். ஆனால் ஒய்ஃப் கூட வந்துட்டு அவன் வந்து உறவு எடுக்க முடியல. அப்போ இதுக்கு ஈவனான இன்னொரு விஷயத்தை கொடுக்குது தானே. அப்போ இவனுக்கு ரெண்டு வாழ்க்கை மூணு வாழ்க்கை இருக்குது, இந்த பையனுக்கு ஒரே வாழ்க்கையே இருந்துட்டு போகுது. ஆனால் அது உறவை மட்டும் கெடுக்குது, அவ்வளோதான். இப்போ இந்த பையன் உறவுக்குள்ளேயே இப்போ அடுத்தடுத்து தேடல் நிறைய இருக்குது. இந்த பையன் என்ன பண்ணுறான், பணத்தை தேடிட்டு அவனோட வாழ்க்கையை வந்துட்டு வேறு இடத்துல பதி ஒரு ஒரு வெளியூர் நாட்டில் போய் இருக்கான்னா எப்படி வருவான்? ஒய்ஃப் கூட வந்து டெய்லி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்க முடியாது, ஒரு ஹாப்பியான மனநிலையை அனுபவிக்க முடியாது.
ம்.
பேருக்கு வேணால் நம்ம வந்துட்டு தூரமாக இருந்து வேணால் ரசிச்சுக்கலாமே தவிர்த்து இந்த வாழ்க்கையை வந்து முழுமையாக வாழ முடியாது தானே. அப்போ இந்த கிரகம் இருந்தால் இதுதான் நடக்குன்றது அவங்கவுங்களுடைய கிரக சூழ்நிலைகளை பொறுத்து, கால சூழ்நிலையை பொறுத்து கொஞ்சம் மாறுது. அதுக்கு ஜெனட்டிக்கான விஷயங்களும் ஒத்து போகணும்.
ம். இப்போ திடீர்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்குள்ள சண்டை வந்து டிவோர்ஸ் ஆயிடுவாங்க. இதுக்கும் கிரகங்கள் தான் காரணமா?
எல்லாமே அப்படிதான் மேம். இப்போ பொதுவாக வந்துட்டு ஒரு ஜாதக கட்டத்தில் எந்த ஒரு கிரகத்தையும் எடுத்துக்குவோம், ஒரு வக்ரமான கிரகம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது கூட என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்கு ரெண்டு வாழ்க்கையை கொடுக்குது. வக்ரமான கிரகத்தோட என்ன உறவு இருக்கோ கிரக கிரகம் இருக்கோ அந்த உயிர்காரகத்துவம் எதை குறிக்குதோ அவங்களுக்கு ரெண்டு உறவை கொடுக்குது. இல்லைன்னா குறிப்பிட்ட நாள் பயணம் பண்ண முடியாமல் இடையிலேயே அவங்க வந்துட்டு இல்லாமல் போயிடுறாங்க.
ம்.
அந்த மாதிரி அமைப்பு. அப்போ இப்படிலாம் இருந்ததுன்னா என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக இவங்களோட ஜாதகத்தில் வந்துட்டு ரெண்டு கல்யாண திருமணத்தை கொடுக்குறது, அந்த நிறைவில்லாத தன்மை கொடுக்குறது, இது எல்லாத்தையும் கொடுக்குது இல்லைங்களா?
ம்.
சில பேர் வந்து சொல்லுவாங்களே, ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒய்ஃப் நல்லா நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோம், நல்லாவே இருந்தோங்க, என்ன நோயினே தெரியல, திடீர்னு ஒரு நோய் எஃபெக்ட் ஆச்சு, உடனே இறந்துட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ அவங்களோட பயணம் அடைய முடியாமல் போகும்போது இந்த வக்ரமான கிரகத்தோட ஒரு கிரகம் இருக்குது, அந்த கிரகம் ரெண்டு வாழ்க்கைக்குள்ளே போகலை, அவங்க ஆள் காலி ஆயிட்டாங்க. இதே மாதிரி இருக்க இன்னொரு பர்சனுக்கு எடுக்கும்போது அவங்களுக்கு அந்த கிரகத்தோட இருக்கக்கூடிய உறவு வந்து ரெண்டு ரெண்டு வாழ்க்கை எடுத்துகிட்டு போயிடுச்சு. அப்போ சூழ்நிலைகள் கிரகங்களினுடைய ஒரு பேஸ் வந்து பார்க்கும்போது பரம்பரை சார்ந்து, இப்போ சனி அதில் பார்க்குறோம், மற்ற எல்லாத்தையுமே வச்சு தான் மேம் எடுக்க முடியும்.
நீங்க இந்த சூழல் உள்ள யாரையாவது பார்த்துருக்கீங்களா? நீங்க பார்த்து சொல்லி ஒருத்தருக்கு ரெண்டு கல்யாணம் தான் ஆகும்னா அவங்களுக்கு அந்த மாதிரி ஆயிருக்கா?
இல்லை மேம், மோஸ்ட் ஆஃப் அந்த ரிலேஷன்ஷிப்புன்றதை எடுக்கிற மாதிரி இருக்குது சார், கவனமாக இருங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கோம். ஆல்ரெடி இல்லை மேம், நான் ரிலேஷன்ஷிப்லேயும் இருக்கேன், என் ஒய்ஃப்க்கு வந்துட்டு தெரியாமல் தான் இருக்குது, இது என்ன ஆகும்னு தெரியல, பயத்தில் வந்தவங்களும் இருக்காங்க ஒரு சிலர்
ஓ! கல்யாணம் ஆனவங்க இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களும் வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க. அப்போ தான் சொல்லுவேன் சார், இந்த மாதிரி உறவெல்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க. இல்லைங்க நான் நட்பாக தான் பழகினோம், அது வந்துட்டு எங்களுக்கு வேறு மாதிரி கொண்டு போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது இப்போ வேண்டாங்க, நீங்கள் அதெல்லாம் எடுத்துக்காதீங்க, உங்கள் இது வந்து பெரிய பிரச்சனையாயிட்டு உங்கள் குடும்ப வாழ்க்கையே பாதிக்கப்படுறோம், குழந்தைங்க இருக்குது, அதனால் நீங்கள் கொஞ்சம் உங்களோட மைண்ட் செட்டை மாற்றிக்கோங்க, உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க, ஒய்ஃபுக்கு வந்து அட்டென்ஷன் கொடுங்க அப்படின்ற மாதிரி நான் சில பேருக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பியிருக்கேன்.
மேம், இன்னும் சிலருக்கு என்னன்னா, அந்த குழந்தை பிறப்புல பிரச்சனை ஏற்படும்ல, அதையும் கூட ஜாதகத்த வச்சு கண்டுபிடிக்கலாமா?
நிச்சயமா மேம். இப்போ பொதுவாக வந்துட்டு ஒரு ஜாதக கட்டத்தில் சூரியனும் குருவும் பவரான நிலையில் இருந்தது, அது டேமேஜாக இருந்தாலும் சரி பவரான நிலையில் இருந்தாலும் சரி, இது வந்துட்டு குழந்தை பிறப்பை தடை செய்யுது. இப்போ ஒருத்தவங்களோட ஜாதகத்தில் வந்துட்டு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் மூலமாக தான் குழந்தை பெற்றுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு செவ்வாய் ட்ரீட்மெண்ட் பொதுவாக வந்து ஹாஸ்பிட்டலேஷனு இந்த கருத்தரிக்கிறதுக்காக நம்ம இது பண்ண யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த குரு செவ்வாயோட கனெக்டிவிட்டியில் வரும். அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் குரு செவ்வாய் இது வந்துட்டு ஒரு ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதில் இணைவாக இருக்கலாம். அப்படி இருந்தது அப்படின்னா நம்ம சொல்ல மாதிரி பவரான நிலையிலையும் இருந்து இந்த மாதிரி இணைவில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த குழந்தை பிறப்புக்காக ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியுது. இதே வந்து ஒரு ஆண் ஜாதகமாக இருந்து அவங்களுக்கு வந்துட்டு செவ்வாய் பிரச்சனையாக இருந்து அதே மாதிரி சந்திரன் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த தொல்லைகளை கொடுக்குது இந்த மாதிரி குழந்தை பிறப்புக்கான விஷயங்கள்ல. இதே வந்துட்டு ஒரு பெண்ணாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் வீக்னஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒன்று நீர் கட்டி இருக்கலாம், குழந்தை தங்குறதுல பிரச்சனைகள் இருக்கும் இல்லைங்களா.
ம்.
சுக்கிரன் சந்திரன் எங்கெல்லாம் ஒன்றா இணைவாக இருக்கோ, குரு சுக்கிரன் சந்திரன் எல்லாம் ஒன்றா இணைவாக இருந்துச்சுன்னா இவங்களுக்குலாம் அந்த கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்க முடியும்.
இத சரி பண்றதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா மேம்? இப்போ ஹாஸ்பிட்டல் போய் தான் பண்ண முடியும் அப்படின்னு இல்லாம, கிரகங்கள மாத்துறதுக்கோ, இல்ல ஜாதக ரீதியா ஏதாவது பரிகாரம் இல்ல பலன்கள் ஏதாவது இருக்கா?
மேம் இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசில் கல்யாணம் பண்ணிடுறீங்க, உங்களுக்கு இருபத்தி ஒன்பது முப்பது வயசுல தான் குழந்தை வரணும்னு ஒரு பிராப்தம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இடைப்பட்ட கால ஒரு வருஷம் ஆன உடனே இல்லை இன்னும் குழந்தை இல்லை என்னன்னு பார்க்கணும், உடனே ட்ரீட்மெண்ட் போகலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த நேரத்தில் ஒன்று இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து பிரிவினைக்கு போகணுன்ற மாதிரியான கிரகமும் தூண்டும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் அதுக்கு ஈவனாக வந்துட்டு இந்த குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதும் கிட்டத்தட்ட இது ரெண்டுமே ஒரே கிரகம் தான்.
ம்.
அப்போ அந்த நேரத்தில் அதை தூண்டுறதுக்கான அமைப்புகள் கொடுக்கும். இப்போ இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த காலத்து வரைக்கும் பொறுமையாக காத்திருக்கலாம். இவங்கெல்லாம் போயிட்டு ஒரு ஒரு அந்த ஒரு மருத்துவ செலவு செலவழிக்கணுங்கிற ஒரு நேரம் வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக ஒரு குழந்தைக்காக போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு போயிடுறாங்க. அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் அந்த கிரகத்தை தூண்டுது, கோச்சார கிரகங்கள் தூண்டும் போது இந்த மாதிரி நிலைகள் வருது.
ஆ இத மாத்த முடியுமா ஏதாவது பண்ணி?
இல்லை மேம், நான் தான் சொல்றேன், இந்த கிரகங்கள் இப்போ உங்களுக்கு இருபத்தஞ்சில் வர வேண்டிய விஷயம் இருபத்தி ஒன்பதுல கிடைக்க வேண்டிய விஷயத்துக்கு நீங்கள் இருபத்தஞ்சுலேயே நீங்கள் முயற்சி எடுக்காதீங்கன்ற அதில் பொறுமையாக இருந்துட்டாங்க.
அந்த காலம் வர வரைக்கும் பொறுமையா இருந்து தான் ஆகணும்.
நம்ம பொறுத்து பார்த்தோன்னு சொல்லுவோம், சார் உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் குழந்தை பிறப்புக்கான விஷயங்கள் டிலே ஆகிற மாதிரி இருக்கும், அவசரப்பட வேண்டாம், ஒரு ரெண்டு வருஷம் தள்ளி போட்டுட்டு கூட நீங்கள் குழந்தை பெற்றுக்கோங்க. இல்லை மேம் ஆல்ரெடி எனக்கு ஏஜ் ஆகிடுச்சு, நான் இன்னும் தள்ளி போட்டால் செட் ஆகாது, இப்போ நாங்கள் ட்ரீட்மெண்ட் போகிறோம்.
ம்.
அவங்களுக்கு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் போகணுங்கிற கிரகம் தூண்டும்.
ம்.
ஆனால் அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணாமையே வந்துட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு கூட அவங்க குழந்தை பெற்றுக்கலான்ற நிலை, ஏன்னா கோச்சார கிரகங்கள் வந்து பாசிட்டிவாக மாறும்போது அந்த நிலைகள் மாறும். அது வரைக்கும் அவங்க வெயிட் பண்ண மாட்டாங்க.
ம். இந்த மருத்துவ செலவு அதிகமா நடக்கிறதுக்கு எந்த கிரகம் காரணமா இருக்கும்?
பொதுவாக மேம் இந்த குரு செவ்வாய் இணைவில் இருந்து செவ்வாய் விளிம்பு வக்ரம் பரிவர்த்தனை இந்த மாதிரிலாம் இருந்து அதில் சுக்கிரனும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாக மருத்துவத்துக்காக போய் செலவு பண்ணுறாங்க. இதில் வந்துட்டு உடல்நலத்துக்கு அந்த ஆப்ரேஷன்லாம் நடக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் வந்துட்டு பிறப்புக்கு பிறப்பில் இருக்கக்கூடிய குருவோ செவ்வாயோ தூண்டும் போது உங்களுக்கு, அதுவும் சுக்கிரனும் பர்டிகுலராக தூண்டும் போது இந்த மாதிரி தொந்தரவுகளை கொடுக்குது. ராகு கேது தொந்தரவு பண்ணும்போது போகும்போது அவங்களுக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனையை கொடுக்குது.
மன ரீதியா சிலர் வந்து பணம் எவ்வளோதான் சம்பாதிப்பாங்க, க லட்ச லட்சமா காசு இருந்தாலும் மனசுக்கு நிம்மதியே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. மன நிம்மதியை கெடுக்கிறது என்ன கிரகம் மேம்?
பொதுவாக மனம் மனோகாரகன்னு சொல்கிறது வந்து சந்திரன் மேம். அந்த சந்திரன் வந்துட்டு ராகு கேதோடையோ விளிம்பு வக்ரம் பரிவர்த்தனையாவோ இருந்துச்சு அப்படின்னா என்னதான் அவங்கள வந்து சாட்டிஸ்ஃபைவே பண்ண முடியாது. எதுலேயுமே ஒரு திருப்தி இல்லாத நிலையிலே இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை எடுத்தா கூட அதுலேயுமே ரைட்டாக தப்பான ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க.
ஓ!
குழப்பவாதிகளாக இருப்பாங்கன்னு வச்சுக்கலாமே. ஒரு முடிவெடுக்க முடியாத தடுமாற்றத்திற்கு ஆளாவாங்க. அதுவும் விளிம்பு பரிவர்த்தனைலாம் இருந்துச்சுன்னா ரொம்ப அதீதமாக இருக்கும். அவசரப்பட்டு ஒரு வேலையை போய் வேகமாக செஞ்சுருவாங்க. செஞ்சுட்டு ஐயோ நான் ஏன் செஞ்சேன் அப்படிலாம் புலம்பக்கூடிய ஆட்கள்லாம் பார்க்குறோம்ல, அவங்களுக்குலாம் வந்து இந்த மனோகரகன்ற சொல்லக்கூடிய சந்திரன் வீக்காக இருக்கும்.
இப்போ பொதுவாவே நெறைய பேர் வந்து பணம் சம்பாதிக்கிறது கம்மியா இருக்கும். அவங்க கட்டக்கூடிய கடனா இருக்கட்டும், இல்ல வாங்கக்கூடிய கடனா இருக்கும். அது கொஞ்சம் அதிகமா இருக்கும். இந்த கடன் அதிகமாகறதுக்கு, கடன் வாங்குறதுக்கு எந்த கிரகம் காரணமா இருக்கும்?
பொதுவாக வந்து மேம் நம்ம பணம்ன்ற சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்க்கும்போது சுக்கிரனை பார்க்குறோம், சரிங்களா?
ம்.
அது வந்துட்டு இதே கடனாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு செவ்வாயாக இருக்கும்.
ம்.
செவ்வாய் வந்துட்டு செவ்வாய் தான் ஒருத்தவங்களுக்கு வந்து கடனாளி ஆக்குறதே வந்து செவ்வாய் தான். இப்போ செவ்வாய் உங்களுக்கு பவரான நிலையில் நம்ம சொல்லணும்னா மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த இடத்துல நீங்கள் குறிப்பிட்ட இடம் சொல்லலாம், அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக. மேஷம் ரிஷபம், துலாம் விருட்சகம், மகரம் கடகம், இந்த இடங்கள்ல செவ்வாயின்ற கிரகம் இருந்துச்சு அப்படின்னா இவங்கெல்லாம் வந்துட்டு கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி விளிம்பு வக்ரம் பரிவர்த்தனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போய் பெருசாக ஏதோ ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்ட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கும். இப்போ உங்களை இவங்கெல்லாம் வந்துட்டு என்னென்னா ஃப்ரெண்ட்ஸு மூலமாக போயிட்டு ஏமாந்து போகிறது, யாருக்காவது வந்துட்டு கொடுத்து, இல்லைங்க நான் வந்து என் ஃப்ரெண்டு சொன்னான்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், ஷேர் ட்ரேடிங்கில் பண்ணேன், ஒரு இப்போல்லாம் நிறைய கூட நிறைய கேள்விப்படுறோம் இல்லைங்களா, ஒரு பெருசாக வந்துட்டு விளம்பரம்லாம் போடுறாங்க, அதெல்லாம் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இதெல்லாம் வந்து பார்த்தோம் நமக்கு பணம் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் ரெஃபர் பண்ணி நிறைய இந்த மாதிரி பெரிய விஷயங்கள்லாம் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு ஷார்ட் டைமில் உங்களுக்கு ஹையராக தரும் இந்த மாதிரி சொல்லி ஒரு புகழுக்கு மயங்கினுவாங்க இல்லைங்களா, புகழுக்கு மயங்கி ஏதோ ஒரு வகையில் நமக்கு அதிர்ஷ்டமான மணி வரப்போகுது அப்படிங்கிற மென்டாலிட்டியில் போகிறவங்களுக்குலாம் இந்த sevvai இந்த மாதிரி இருக்கும்.
ஓ! ம். ஆமா. ம். ம்.
அப்படி இருக்கவங்க வந்துட்டு பணம் கொடுத்தாங்க, ஒன்றும் இல்லை யாருக்கிட்டையா போய் பணத்தை கொடுத்தாங்கன்னா அந்த பணம் நமக்கு ரிட்டர்ன் வராது.
ம்.
கடன் வாங்கினா கட்ட முடியாது, கடன் கொடுத்தாங்கன்னா திருப்பி அந்த கடனை அடைக்க முடியாது.
ஓ! இப்படி ரெண்டு விதமாவும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஆ அதுதான் அடுத்த கேள்வியா அதான் இருந்துச்சு. இப்ப கடன் வாங்குறவங்களுக்கு sevvai சொன்னீங்க. இப்ப கடன் குடுத்து சிலர் ஏமாறுவாங்கல்ல மேம். பணத்த வாங்கிட்டு ஏமாத்திடுவாங்க. குடுத்துட்டு ஏமாறுவாங்கல்ல. அதுக்கு எந்த கிரகம் இருக்கும்?
அதான் மேம் இந்த sevvai தான். sevvai வந்து எல்லாத்துக்குமே.
sevvai தான் எல்லாத்துக்குமே.
அதில் என்னென்னா சுக்கிரன் உங்களுக்கு அதே மாதிரி அவங்க அவங்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பணம் கொடுக்குறவங்களுக்குலாம் வந்துட்டு ஏமாந்து போடணும்னு சொன்னோம் இல்லையா, அதில் வந்து சுக்கிரன் ரொம்ப வீக்காக இருக்கும், வக்ரம் விளிம்பு பரிவர்த்தனையாகவும் சேர்ந்துருக்கும்.
ம்.
அப்போ அந்த மாதிரி இவங்க இந்த ரெண்டு பேரோட அமைப்புலையுமே அது இருக்கும். ஏன்னா ஒருத்தவங்க கொடுக்குறவங்களுக்கு என்ன திரு கிரகம் வேணுமோ வாங்குறவங்களுக்கும் அதே கிரகம். இப்போ எப்படி நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் ஊசி போடுறவங்களுக்கு ஒரு கிரகம் இருக்கணும் sevvai சொல்கிறோமோ, அதே மாதிரி தான் ஊசி போடுற டாக்டருக்கும் அதே கிரகம் இருக்கும்.
ஓ!
அது இதுவும் sevvai தான்.
ம்.
இப்போ என்னென்னா இவங்களுக்குலாம் அந்த சொல்லுவாங்களே, ரொம்ப வார்த்தைகளால் காயப்படுத்தி பேசுகிறாங்க. ஒரு பணம் கொடுத்துட்டேன்றதுக்காக நீ எவ்வளோ தான் நீங்கள் பேசுவீங்க, நான் எவ்வளோங்க கேட்குறது.
ம்.
நம்ம நிறைய இடங்களில் பார்க்குறோம், ரொம்ப வார்த்தைகள் வந்து கொச்சையோட வார்த்தைகள்லாம் பேசுவாங்க, மனசை காயப்படுத்துகிற மாதிரியான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
ஏன் வாங்கும்போது நல்லா இருந்ததா, கொடுக்கும்போது இப்படி இருக்கா, அந்த காயப்படக்கூடிய வார்த்தைகள் இருக்கு இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணுறது எல்லாமே sevvai.
ம். ம்.
ஒரு மனசை நோகடிக்கிறாங்க, நமக்கு நிம்மதியில்லாத நிலையை கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நம்ம தலை குனிஞ்சு போயிடும் இல்லையா, நம்மளோட இயல்பான நிலையிலிருந்து மாறுபட்டு இருக்கும்.
இப்போ பொதுவாவே வந்து எல்லாருக்குமே பல பிரச்சனைகள் இருக்கும். எல்லா பிரச்சனையில இருந்தும் ஒரு மன நிறைவு, மன நிம்மதி கிடைக்கும்னா அவங்க என்ன பண்ணணும் மேம்?
மேம் ஜாதக ரீதியாக என்ன இருக்கோ அதுதான் உங்களுடைய லைஃப்பில் நடக்க போகிறது. இதுக்கு மன நிறைவுன்றது நம்மளாக பார்த்து நம்மளுடைய மனசு சரி பண்ணிக்கிறது தான். இந்த சந்திரன்றது மனோகாரகன்.
ம்.
அப்போ நீங்கள் எதில் திருப்தி அடைகிறீங்க? இந்த இவங்களுக்கு ஒரு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி குழந்தைங்க வந்து அழறாங்க, அடம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு அந்த விஷயம் கிடைச்சோன்னே திருப்தி அடைறாங்க.
ம்.
ஆனால் ஆனால் அது எவ்வளோ யூஸ் ஆகுது, ஒரு பொம்மை வாங்கி அடம் பண்ணி வாங்கிட்டு யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அது ஒரு பொருட்டாகவே இருக்குது.
ஆமா.
இல்லை எப்பயுமே வந்துட்டு மன நிறைவுன்றது எதுனா ஒரு குறிப்பிட்ட கால எல்லை நிலை நிர்ணயம் தான். இப்போ உங்களுக்கு ஒரு பொருள் கையில் கிடைக்காத வரைக்கும் அதனுடைய ஏக்கம் அதிகமாக இருக்கும். கையில் கிடைச்சோன்னே அது வந்து நம்ம பொருள் தானே, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற உதாசீனப்படுத்தக்கூடிய நிலைகளுக்கு தள்ளப்படுறோம். இது எல்லாமே கால நிர்ணயம் மாதிரி தான்.
ம்.
நம்மளுடைய மனம் மாறிட்டே தான் இருக்கும், மாற்றம் தான் நம்மளுடைய லைஃபாகவே இருக்குது. அப்போ நிறைவுன்றது எங்கே இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் ஃபுல்ஃபில் அப்படின்னு நினைக்கிறதுல தான் உங்களுக்கு அந்த எனக்கு மகிழ்ச்சியான தருணம் அப்படின்னு நினைப்பீங்க. அதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாதுன்னு சொல்ல வரேன்.
ம், ம்.
அது வந்து உங்களுக்கு அடுத்த இன்னைக்கு இன்னைக்கு ஒரு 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 விஷயம் உங்களுக்கு தேவை அப்படின்னா அது இன்னைக்கு கையில் கிடைச்சோன்னா என்ன ஆகும், அடுத்து இன்னொரு நாளைக்கு இன்னொரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு தேட தோணும்.
ஆமா.
அப்போ நிறைவுன்றது எங்கே இருக்கும்? தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. மனம்ன்றது மாறக்கூடியது, நிலைய நிலையில்லாத தன்மையில் இருக்கக்கூடியது. அப்போ தேடல் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ யா எங்கேயுமே வந்து யாரையுமே ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. இதுதான் வாழ்க்கை.
நிச்சயமா மேம். ஏன்னா எங்ககிட்ட வந்து பல விஷயங்கள் நாங்க கேட்ட எல்லாத்துக்கும் சரியான விளக்கங்கள் கொடுத்து பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி மேம்.
நன்றி.